யாக்கோபு தேவனோடு போராடி மேற்கொண்டான் இருக்கு. என்ன பண்ணாரு? அவர் சொன்னார், நான் போனோன்னு சொன்னாரு. இல்ல, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடேன். அப்போ போராடுறாரு, எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னு கேட்டதுனால உன் பேர் என்ன? யாக்கோபு, இனி இஸ்ரவேல். அதான் பலவந்தம் பண்றது. பலவந்தம் பண்ணி கேளுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, எனக்கு அந்த உபத்திரவம் இருக்கு, எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, இதனால நான் வீழ்ச்சி அடைகிறேன், இன்னும் பலவீனம் இருக்கு. என்ன பலவீனம் இருந்திருப்பாங்க? உங்களுடைய தேவன் ஜீவனுள்ள தேவன், ஜெபத்தை கேட்கிறவர். நீ துஷ்டனா இருந்துப்பா, துன்மார்க்கனா இருந்தப்பா, எவனும் இருந்திருப்போ, ஆனா இனி துஷ்டனா இருக்க மாட்டேன், இனி துன்மார்க்கமா இருக்கணும், இனி பாவியா இருக்க மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்க, மறுவாழ்வு. பலவந்தம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம். ஒரு தாயினுடைய மகளுக்கு சுகம் இல்ல, தாய் வந்து கேக்குறாங்க, மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய அப்பத்தை நாய்க்கு கொடுக்க முடியுமான்னு கேக்குறாரு. அப்பவும் அந்த அம்மா சோர்ந்து போகல, திரும்ப திரும்ப கட்டாயப்படுத்தும் போது உன் விசுவாசம் பெரிய பலவந்தம் பண்ற. எப்படி? எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என் பிள்ளைக்கு சுகம் கொடுக்கணும், நாய் தான், நாய்க்குட்டி தான், துணிக்கே தான், எதுனாலும் சரிதான், நீ சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிட்டு. பலவந்தம் பண்ணுங்கய்யா. சும்மா டயலாக் விட்டுட்டு இருக்கிறீங்க, ஜெபம் பண்றேன் விடுதலை கிடைக்கல, ஜெபம் பண்றேன் விடுதலை கிடைக்கலன்னு சொல்லாதுங்க, சொல்லாதுங்க, சொல்ல தகுதி இல்லாத வசனத்தை பாருங்க. பலவந்தம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு விடுதலை இல்லை, ஆண்டவரே எனக்கு விடுதலை இல்லை, ஆண்டவரே விடுதலை. முழங்கால் நில்லுங்க, கண்ணீர் வடிங்க, அழுங்க, புலம்புங்க, உபவாசம் பண்ணி ஜெபிங்க. எங்க போகணும்னு தெரியாது. இது சும்மா சாக்கு போக்கு மட்டும்தான், ஒரு விடுதலையும் இருக்காது.